ஹலோ அனைவருக்கும் குட் ஆஃப்டர்நூன், மதிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து sunday ஸ்பெஷல் என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் போட்டுருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து புளியோதரை அண்டு உருளைக்கிழங்கு வறுவல். ஸோ நாங்கள் சாப்பிட்டோம்.
வேற யாராவது இருக்காங்களான்னு பாப்போமே.
நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சிக்கன் மட்டன் எல்லாமே சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது.
ஓ, என்னாச்சு இவங்களுக்கு? ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க?
இன்றைக்கி வந்து புளியோதரை தான்.
இங்க போய் பாக்குறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பலான்ட்டு இருந்தோம். அப்புறம் இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் வேறு, அக்காவோட மருமகளுக்கு அன்றைக்கி வளகாப்பு போயிருந்தோம்ல, வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் போட்டிருந்தோம்ல, அவங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஓகேம்மா, இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதை விட இது ரொம்ப சூப்பரா இருக்குமா.
ஸோ வந்து அவங்களையும் போய் பார்க்கணும். இன்றைக்கி ஈவினிங் போய் பார்க்கணும். மதியம் போகலான்ட்டு கிளம்பலான்ட்டு இருந்தோம், போக முடியல. இனிமேல் தான் கிளம்பணும்.
ஒண்ணும் இல்ல.
குளிச்சுட்டு அதுக்குள்ளே சின்ன வீட்டில் வந்து ஒரு இன்றைக்கி சின்ன வேலை, வெயில் அடிக்கவும் வந்துட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அடிக்கிற வெயிலில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும்ல, அதனால வந்துட்டு வெங்காயத்தெல்லாம் எடுத்து லைட்டு வெயிலில் வச்சுருக்கேன்.
எல்லாம் வெயில்ல வைலதா?
அடுத்து சோம்பு பார்த்தீங்கன்னா வண்டு வைக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் வெயிலில் வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன லதா வண்டு வச்சிருக்கா?
ஆமாம், சீரகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டு என்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே ரெண்டு பேர் உட்காந்துட்டு.
சரி சரி.
சீரகம் சோம்பு இதெல்லாம் வந்து லைட்டாக வெயிலில் எடுத்து வச்சோம்னா வண்டு வைக்காது, வண்டு இருக்கிற வண்டும் ஓடி போயிடும். பாருங்க, சோம்பு கொஞ்சம் இதாக தான் ஆயிடுச்சு. நான் எடுத்து வெயிலில் வச்சிருக்கேன். வெங்காயம் அப்புறம் நிறையா இன்னொரு கொஞ்சம் அரசாமா டப்பாலாம் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சிருக்கேன் வெயிலில். கொஞ்சம் வண்டெல்லாம் வச்சிருக்கா, ஓடிரும் வெயிலை பார்த்துட்டு.
இந்த புது குடும்பம் உண்மையிலேயே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, சத்து மாவு ரொம்ப பிடிக்கும். இந்தாங்க சத்து மாவு. இது வந்துட்டு தங்கச்சி கொடுத்து விட்டாங்க. இந்த சத்து மாவு வந்து எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா சுடுதண்ணி வச்சு அதில் போட்டு பிசைஞ்சு உருண்டை உருட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும். இது வந்து எங்கள் பாப்பு குட்டிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் என் தங்கச்சி கொடுத்து விட்டாங்க. அவங்க வந்துட்டு இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் இதுதான் எடுத்து எடுத்து வந்து சுடுதண்ணி ஊற்றி அப்படியே கிண்டி சாப்பிட்ருவாங்க. நல்லாவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இருந்தாலும் அவங்க சாப்பாட்டோட ருசி எனக்கு பிடிக்கவே இல்ல.
பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் வந்து லைட்டாக பாக்கெட்டில் எறும்பு வந்துருச்சு, அதனால தான் எடுத்து எல்லாத்தையும் வெளியில் வச்சு காய வச்சுட்ருக்கேன்.
என்னது இது இப்படி சொல்லிட்டீங்க?
மேலே மாடிக்கு வந்தாச்சு.
ஆ போயிட்டு வந்தாச்சு.
மாடியில் வந்து பாதி ஜாமான் வந்து கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
கீழே வந்து நிறையா காய வைக்க முடியல. மேலே வந்து போட்டாச்சு பாருங்க. பாசி பயிறு, தட்டைப்பயிறு, அந்த ராஜம் பீன்ஸா, அந்த பீன்ஸுக்கு பேர் என்னங்க, ராஜ்மா பீன்ஸ், கத்திரி வத்தல்.
ஆ அம்மா கொண்டு வந்தது.
ஆமாம், கத்திரி வத்தல். அப்புறம் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு,
இந்த மழை பெய்ய
கத்திரி வத்தல், வரமிளகாய், சோம்பு, சீரகம், வெந்தயம், கிராம்பு, வெள்ளை மொச்சை எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சுங்க. வெயிலில் இன்றைக்கெல்லாம் வெயிலில் காயிறாங்க, இருக்கிற வண்டெல்லாம் சாகுறாங்க. இங்கிட்டு வந்து பச்சரிசிலையும் நிறைய வண்டு இருந்துச்சு, எல்லாம் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். வெயில் செம்ம வெயிலாக இருக்குது. நான் நிழலுக்கு போகிறேன், வெயிலில் உட்கார முடியல.
வண்டெல்லாம்
சூடு ஏறிடுச்சுங்க.
அவ்வளோதான், உருட்டிட வேண்டியதான்.
அதுக்கு மேலே நுணுங்க ஆரம்பிச்சிடும்.
நுறுங்கி போயிருமா?
ஆமாம்.
அரிசியும் கொட்டி வச்சாச்சு. மேலே மெத்தையில தான் போட்டிருக்கோம். அது ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சாப்பிட்டீங்களா எல்லாரும் மதிய சாப்பாடு? இது எல்லாத்தையும் காய வச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து இதை கீழே எடுத்துகிட்டு போகணும்.
நம்மளே வெயிலில் போட்டு வதக்கிட்டாங்க.
ஆமாம், மூச்சு வாங்குது எங்களுக்கு. 3வது மாடி மேலே.
ஆமாம்.
ஆமாம், எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து இல்லை, இங்கே வெளியில் போயிருக்காங்க போல்.
அக்கா இல்லை, அவங்க வீடு பால் காய்ச்சுறாங்க இன்னைக்கு, சொந்த ஊரில்.
இருக்காங்களா? பால் காய்ச்சுறாங்க, அங்கே போயிட்டாங்க. எஸ், அதனால் இங்கே மாடியில் மேலே வந்து எல்லாத்தையும் காய போட்டிருக்கோம். கீழே அவ்வளோவா வெயில் பத்தலை சந்துக்குள்ளே. எல்லாத்தையும் காய வச்சுட்டு அள்ளிட்டு போயிடுவோம். ஓகே, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி வந்து இதுதான் வந்து எங்களுடைய vlogs வந்து. ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட்டில் போட்டுருங்க.
இங்கே சின்னதாக ஒரு தோட்டம் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்காங்க.
அது நாங்கள் போடலைங்க, ஹவுஸ் ஓனர் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அந்த மாடியில் வந்து போட்டிருக்காங்க. சும்மா குட்டியாக போட்டிருக்காங்க, அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அந்த இதில் அது எல்லாம் சாக்காங்க.
ஆஹா, அந்த உரையே வந்து கவர் விற்கிது. கீழே பக்கெட்டு அப்படியே மண், குப்பை மண் அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க.
அந்த
காய் வந்து டெய்லி வந்து பறிச்சு காய் வந்து வேணுங்கிறவங்க இங்கே வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் ஃபுட்டு, காய்கறிகள் வந்து இயற்கையாகவே கிடைக்கும்.
பாருங்க. ஏங்க இப்படி, ஏங்க இப்படி? ஆமாம், அங்கே பாருங்க. அது வந்து அவரைக்கொடி இருக்குது, பீக்கங்கொடி இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது.
வெண்டைக்காய் இருக்குது. அது வந்து இது வெள்ளரிக்காய்.
அது வெள்ளரிக்காய். ஓகே, இங்கே இது இந்த எல்லோ கலர் பூ, மஞ்சள் பூ, வெள்ளரிக்காய் தானா?
எல்லோ கலர் எல்லாமே வெள்ளரிக்காய் தான். ஆமாம், மூணுமே வெள்ளரிக்காய் தான்.
பீக்கங்காயிலையும் பூ இப்படி தாங்க இருக்கும்.
அது வந்து பூ வந்து வித்தியாசமாக அந்த என்ன சொல்கிறது, செம்பருத்தி பூ மாதிரி வரும்.
பீக்கங்கொடி, வெள்ளரி கொடியா அது வந்து உங்களுக்கு தெரியுதா? வெள்ளரி கொடி, வெள்ளரிக்காய்.
ம்.
ரோஸ் இருக்குது, 2 ரோஸ் தொட்டி வச்சுருக்காங்க.
வெண்டைக்காய் இருக்குது,
வெண்டைக்காய் இருக்குது. இதெல்லாம் வந்து மாடியில் வச்சுருக்காங்க எல்லாமே.
அவரைக்கொடி. எஸ், நாங்கள் குடியிருக்க மாடியில் தான்.
ஹவுஸ் ஓனர் வச்சுருக்காங்க.
தேவைன்னா நாங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்குவோம்.